அனைவருக்கும் வணக்கம். நலமா? இன்று நாம் பார்க்க போகிறது வந்து கிராட்டிடியூட், அதாவது நன்றி கூறுதல். இது வந்து நம்ம மூளையின் எதிர்மறை விஷயங்கள் நம் மூளையின் கட்டுமானத்தை தீர்மானிப்பதை இந்த கிராட்டிடியூட் இது வந்து தடுத்துவிடும். அது எப்படி என்பதை ஒன்று இன்றைக்கி வந்து நாம் பார்க்கலாம். அதாவது அனைவருக்குமே வந்து நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் இப்படி இருவிதமான அனுபவங்கள் ஒரு நாளில் வந்து உண்டு. நல்ல விஷயமும் நடக்கும், கெட்ட விஷயமும் வந்து நடக்கும். ஆனால் இதில் வந்து இந்த எதிர்மறை அனுபவங்களுக்கு வந்து இந்த நேர்மறை அனுபவங்கள், அதாவது இந்த நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ்க்கு வந்து இந்த பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ் விட விரைவில் மூளையின் கட்டுமானத்தை தீர்மானிக்கும் சக்தி அதிகம். ஒரு கெட்டது வந்து உங்களுக்கு ஒன்று நடந்துச்சுன்னா, உதாரணமாக ஒருத்தர் வந்து உங்களை ஏமாத்தினார்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதை வந்து நீங்கள் ரொம்ப நேரம் நினச்சிட்டே இருப்பீங்க. ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சு ஏமாந்தா உலகில் எல்லாத்து மேலேயும் அதுக்கப்புறம் வந்து நம்பிக்கை வந்து போயிடும். ஒரு நண்பனை ஏமாத்தினா சரி எல்லா நண்பர்களும் மோசம், இனி எனக்கு நட்பே வேண்டாம் அப்படிம்பீங்க. சில பேர் இந்த மாதிரி காதல் தோல்வியெலாம் ஆச்சுன்னா அவ்வளோதான், காதலே பொய், இது காதல் எல்லாமே வந்து மாயை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து திட்டிகிட்டு இருக்கிறத வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதனால் இந்த எதிர்மறை விஷயங்கள், இந்த நெகட்டிவ் விஷயங்களுக்கு இந்த பாசிட்டிவ் விஷயங்களை விட அதிக அளவில் மூளையின் கட்டுமானத்தை, அதாவது நினைவின் ஸ்ட்ரக்சர்ஸ், அதை வந்து தீர்மானிக்கிற அந்த சக்தி வந்து அதிகம். ஆனால் பாசிட்டிவ் விஷயங்களுக்கு இந்த சக்தி உண்டு, ஆனால் அது வந்து குறைவாக இருக்கும். நீங்கள் ஒரு கம்பெனிக்கு போகிறீங்க, 10 வருஷம் அந்த கம்பெனியில் வந்து உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான எக்ஸ்பீரியன்ஸே கிடைக்குது. ஒரே ஒரு நாள் ஒரு எதிர்மறையான ஒரு விஷயம் வந்து நடக்குது, அந்த கம்பெனியை மோசம் முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கஸ்டமர் சர்வீஸ் சரியில்லை, இனி எங்கே போக மாட்டேன்ட்டு அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் பண்ணிக்குவீங்க. அதனால் எதிர்மறை அனுபவங்களுக்கு வந்து இந்த நேர்மறை அனுபவங்களை விட நம்முடைய நினைவின் சக்தியை தீர்மானிக்கும் அந்த சக்தி வந்து கூடுதல். எத்தனையோ நல்ல விஷயம் உங்களுக்கு ஒரு நாள் நடந்திருக்கலாம், ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயம், பைசா பெறாத விஷயம், யாராச்சும் ஒருத்தர் உங்களை திட்டியிருக்கலாம், அது தப்பு அவர் மேலேயே இருக்கலாம். ஸோ எத்தனையோ நல்லா நடந்திருந்தாலும் அது எல்லாம் மறந்துட்டு இந்த ஒரே ஒரு சின்ன கெடுதலை மட்டும்தான் நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. ஸோ நம்ம மனித மனத்துக்கு வந்து நல்லதை விட்டுட்டு கெட்டதை மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த சக்தி வந்து கூடுதல். நீங்கள் செய்தித்தாள்களே பார்க்கலாம், நல்ல விஷயங்கள் நடந்தால் அதை யாருமே படிக்க மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு கெட்ட விஷயம், எங்கோ ஒரு கொலை, எங்கோ ஒரு கொள்ளை, அந்த மாதிரி நடந்தால் அதை பார்த்துட்டு அதை மட்டும்தான் போடுவாங்க. நம்மளும் அதை படிச்சுட்டு ஓ சரி ஊரில் எல்லாமே கொலை கொள்ளை, ஊரே சரியில்லை அப்படின்ட்டு நம்ம நினச்சிக்குவோம். So we have a negativity bias. கெட்ட விஷயங்களை தேடி தேடி படிப்பதில் அல்லது தேடி தேடி அதையவே பார்ப்பதில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஆர்வம் வந்து அதிகமாகவே இருக்கும். இதற்கு சைக்காலஜி ரீதியாக பல காரணங்கள் வந்து இருக்குது. பல காரணங்கள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் எத்தனையோ நல்லது நடந்தாலும் ஒரே ஒரு கெட்டது, ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு, அதில் வந்து உயிர் போயிடும். அதனால் நல்லதை விட்டுட்டு கெட்டதை தடுக்கிறதுல மட்டும்தான் மூளை வந்து பலவிதமான தன்னுடைய ஆற்றலையும் வந்து செலவு செய்யும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நேர்மறை அனுபவங்களை நம்ம மனசில் வந்து நினச்சி பார்க்கணும். குறைந்தது ஒரு 15லேருந்து 20 செகண்ட் வரைக்குமாச்சு நல்ல நல்ல விஷயங்களை வந்து நம்ம நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பலரும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கிராட்டிடியூட் ஜெர்னல் அப்படின்னு வந்து ஒன்று எழுத சொல்கிறாங்க. அதாவது ஒரு டைரி அல்லது வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த ஐபேட் இந்த மாதிரி டிவைஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் வந்து இந்த பென்சில், இந்த எலக்ட்ரானிக் பென்சிலை வச்சு நீங்கள் எழுதலாம், அல்லது வந்து ஒரு நோட் புஸ்தகத்தை வச்சு எழுதலாம், அல்லது ஒரு கம்ப்யூட்டரில் வந்து ஒரு டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணி புக் ஷேப் இந்த ஒன் நோட்டு அந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி ஒரு நோட்டை எடுத்து ஒரு பேனாலையும் கூட நீங்கள் எழுதிட்டு வரலாம். கிராட்டிடியூட் ஜெர்னல் அப்படின்னு சொல்லி இது வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன எழுதுவீங்கன்னா, அந்த நாள் முழுக்க நடந்த 10 நல்ல விஷயங்களை வந்து யோசிங்க. யார் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணாங்க, உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு பிடித்த உணவை சமைத்து கொடுத்த உங்கள் அம்மா அல்லது உங்கள் மனைவி அல்லது உங்கள் கணவர் உங்களுக்கு செய்த ஒரு நல்ல உபகாரம், ஒரு நல்ல விஷயம், உங்கள் குழந்தை உங்களுக்கு கொடுத்த ஒரு முத்தம். ஸோ இப்படி உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் வந்து நாள் முழுக்க நடந்திருக்கோ அதை யோசிங்க. 10 நல்ல விஷயம். ஒருத்தர் வந்து இன்றைக்கி ஆஃபீஸில் ஒரு பெரிய உதவி வந்து பண்ணார், அவர் வந்து அதை பண்ணலைன்னா நான் பெரிய சிக்கலை வந்து மாட்டியிருப்பேன், இந்த ப்ராஜெக்ட் வந்து டைமுக்கு முடிச்சு கொடுத்ததுனால எனக்கு வந்து ஆஃபீஸில் நல்ல பேர். ஸோ இப்படி நடந்த நாள் முழுக்க நடந்த 10 நல்ல விஷயங்களை நாளின் முடிவில் வந்து யோசிங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கிட்டு அதை வந்து எழுதுங்க. இது வந்து ஒரு மிக மிக இனிய அனுபவம். நாள் முழுக்க நடந்த நல்ல விஷயங்களை யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம மனது முழுக்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பாசிட்டிவ் தாட்ஸில் வந்து நம்ம மனசு வந்து அதனால் வந்து நிரம்பியிருக்கும். இன்றைக்கி நான் உடல் பயிற்சி செஞ்சேன், இன்றைக்கி வந்து நான் நல்ல உணவை வந்து நான் சாப்பிட்டேன், இன்றைக்கி நான் எக்ஸசைஸ் வந்து துவக்கினேன், இன்றைக்கி வந்து நான் தூங்குறதுக்கு முன்னாடி பல்ல மறுபடியும் ஒருக்கா விளக்குனேன். ஸோ இந்த மாதிரி என்னென்ன விஷயமெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல துவக்கம், ஒரு நல்ல விஷயம் எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, ஒரு 10 விஷயத்தை எழுதுங்க. எதனால் 10 அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் சும்மா ஜெர்னல் எழுதுங்கன்னு சொன்னால் அதை 1-2 விஷயத்தை எழுதிட்டு மூடி வச்சுருவீங்க. ஆனால் 10 விஷயம்னு சொன்னால் நாள் முழுக்க நடந்த எல்லாத்தையுமே நல்ல விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் நினைவுக்கு கொண்டு வருவீங்க, தேடுவீங்க. ஸோ அப்படி பண்ணுறப்ப வந்து அந்த சம்பவங்கள் எல்லாம் மனசில் ஆசை போடுவோம், மகிழ்ச்சி கூடும், நம்ம நேர்மறை விஷயங்களுக்கும் மூளையின் நினைவின் கட்டுமானங்களை அமைக்கும் வாய்ப்பு வந்து கிட்டும். சரி, இதுதான் வந்து இந்த கிராட்டிடியூட் ஜெர்னலிங் என்பதன் அடிப்படை. நீங்கள் கூகுளில் போய் கிராட்டிடியூட் ஜெர்னல் அப்படின்னு சொல்லி தேடினீங்கன்னா பல டெம்ப்ளேட்ஸ் வந்து கிடைக்கும். அதை பற்றின பல உத்திகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நானும் டெய்லி எழுதிட்டுருக்கேன். டெய்லி இந்த கிராட்டிடியூட் சேனல் வந்து எழுதிட்டுருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சிக்கு, ரொம்ப மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய அனுபவமாக அது அமைந்துள்ளது. நீங்களும் எழுதினால் உங்களுக்கும் அந்த நன்மைகள் வந்து கிடைக்கும். சரி, நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.